Hi friends, welcome to Yashikar. நம்மளோட கார்த்திகை தீபம் சீரியல் அப்கமிங் ஷூட்டிங் லொக்கேஷன்லேருந்து ஒரு குட்டி வீடியோ வந்து நம்மளோட ரேஷ்மா அவங்க வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. சாமுண்டீஸ்வரி அப்படின்ற கேரக்டர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ரொம்பவே சூப்பராக தான் போயிட்டுருக்கு சீரியல். இந்த சூப்பராக போயிட்டுருக்க இந்த சீரியலோட இந்த ட்ராக்ல அப்கமிங் ஷூட்டிங் லொக்கேஷன்லேருந்து ஒரு வீடியோன்னு சொன்னேன் இல்லையா, அது என்னென்னா கோவிலோட வாசலில் வந்து நம்மளோட சாமுண்டீஸ்வரி நின்றுட்டு ரொம்பவே ஆவேசமாக பேசுகிற மாதிரியான ஒரு குட்டி வீடியோ. அங்கே பேனர் பார்த்தீங்கன்னா ஏதோ திருவிழா போல இருக்குது, திருவிழாக்கான பேனர் தான் வச்சுருக்காங்க. அப்போது கார்த்திகை தீபம் சீரியலில் அப்கமிங்கில் திருவிழா வரப்போகுதா, அதுக்காக தான் அந்த பேனரா, அதுக்காக தான் அந்த கூட்டம் மீட்டிங்கெல்லாம் வைக்கிறாங்களா அப்படின்னு தெரியல. இங்கே பார்த்தீங்கன்னா ஊர் பெரிய மனுஷங்கள்லாம் அங்கே நின்றுட்டு இருக்காங்க. சாமுண்டீஸ்வரி பேசுகிறாங்களா என்னன்னு தெரியல. அப்கமிங் ஊர் திருவிழா வரப்போகுதா அப்படின்ட்டும் தெரியல எனக்கு. ஃப்ரீக்வெண்ட்டாக சீரியல் வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ரீசெண்டாக தான் என்கேஜ்மெண்ட் ட்ராக் முடிஞ்சுது. நெக்ஸ்ட்டு மேரேஜ் ட்ராக். அதுக்குள்ளே கண்டிப்பாக மகேஷை பற்றின உண்மை எல்லாத்தையுமே நம்ம ஹீரோ வந்து கண்டுபிடிச்சிருவார். கண்டிப்பாக மகேஷுக்கான பனிஷ்மெண்ட் கிடைக்கும் அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. அப்கமிங் என்னவா இருக்கும் இந்த கோவில் எபிசோட் அப்படின்றத பற்றி கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சம்திங் ஸ்பெஷல் அப்படின்னு மட்டும் தெரியுது. டேரக்டர் சார் உட்காந்து ஷூட் பண்ணிகிட்ருக்காரு.